யார் ஃபஸ்ட் லைக்கு? வாங்க வாங்க, ஒடியாங்க ஒடியாங்க, நம்ம லைவுக்கு ஒடியாங்க, அனைவரும் ஒடியாங்க. வேலை முடிஞ்சது. அடுத்த வேலை உங்ககிட்ட பேசுகிறது தான் வேலை. நான் தான் தம்பி. அண்ணா நீங்களா? வாங்கண்ணா வாங்கண்ணா. வேலை முடிஞ்சது, அவ்வளோதான். மருந்து அடித்து முடிஞ்சது. போன வட்டம் இயற்கையாக கடலை எடுத்தோம். இதில் பூரா இந்த இருக்கு பாருங்க, இது பூரா கடலை சண்டு தான். மலைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. பூரா கடலை அடித்தது. இயற்கையாக பார்த்தோம், ஒரு மருந்தும் அடிக்கலை. மருந்தே அடிக்காமல் இந்த தடவை எடுத்து பார்ப்போமே அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 58,000 ரூபா செலவாச்சு. அந்த தென்னை அந்த கடைசிலேருந்து இந்த கடைசி வரைக்கும் 58,000 ரூபா செலவாச்சு எனக்கு. ஆனால் எனக்கு கிடச்சது வெறும் 60,000 தான் கிடச்சிச்சு. அட போங்கப்பா சாமி, முடியாது நம்மளால். அதாவது இயற்கையாக விவசாயம் செஞ்சோன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து மகசூல் கொடுக்கணும். மகசூல் பூமி தாய் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மகசூல் கொடுக்கணும். மக்களும் அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு ஆதரவு கொடுக்கணும். இந்த ரெண்டுமே இல்லாமல் இயற்கை விவசாயம் எப்படி பண்ண? சரிதானண்ணா நான் சொல்கிறது? ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்கு வேணால் இயற்கையாக நட்டிக்கலாம் காய்கறி ஐட்டம்ஸ் எல்லாமே. நம்ம மார்க்கெட்டுக்கு அனுப்புகிற மாதிரின்னா இயற்கையாக, ஏன்னா மார்க்கெட்டில் வந்து அவங்க எல்லார் காய்கறியும் என்ன ரேட்டுக்கு எடுக்காங்களோ அந்த காய்கறி தான், அந்த ரேட்டு தான் நம்ம அதே காய்கறி தான் நம்மளும் கொண்டு போகிறோம். அப்போது அவங்களுக்கு வந்து இது மருந்து அடித்தது, இது மருந்து அடிக்காததெல்லாம் வித்தியாசமெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அப்படிங்கையில் நம்மக்கிட்ட இப்போ ஒருத்தங்கிட்ட வியாபாரிகிட்ட 20 ரூபாய்க்கு எடுத்தோன்னா நம்மக்கிட்டே அதே 20 ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க. ஏங்க நாங்கள் மருந்தே அடிக்கலை, உரமே போடல, இயற்கையாக கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா அது செல்லுபடி ஆகுமா மார்க்கெட்டில்? சொல்லுங்கள். நீ மருந்து அடித்தான்னா இல்லை அடிக்காட்டி என்னம்மா, எல்லாத்துட்டையும் வாங்குகிற ரேட்டு தாம்மா நாங்கள் வாங்குவோம் அப்படிம்பாங்க. சரிதான் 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 சகோதரி நீங்கள் சொல்வது. நான் மேந்த சிமெண்ட் மேந்த நிலிச்சு கடுகாதுண்ணே. ஒரு ஃபோன் வந்துருச்சுண்ணா அர்ஜென்டா, இருங்க வரேன். தண்ணி எடுக்கு. கார்த்திகை மாதம் மழை இல்லை, அதனால் வேதனையாக இருக்குது.
மழை இல்லை, வெயில் அடிக்கி, வெயில் போட்டு கொல்லு கொல்லுன்னு கொல்லுது. என்னென்ன பண்ண? என்னண்டு நீலு எத்தனேரா செட்டில் ஆகும் ஒரு இடத்துல. ஏம்மா ஏம்மா சரிடி தங்கம். ஏம்மா சரிம்மா. அம்மா ஏம்மா
கொலை விட்டாய்க்கா?
మిమ్మల్ని தான் పిలిచి అవ్వ அம்மே அம்மே அம்மேட்ட.
கொலை வேண்டாய்க்கா? அப்பா
புது வரவுகள் என்ன சொல்கிறாங்க? வந்தது எம்மே எம்மே எம்மேங்குது. காலையில் கெட்டிட்டு போனேன், அகத்தி அப்படியே இருக்குது, ஒழுங்காக சாப்பிடல. இது குட்டீஸு இன்னொன்று எங்கே இந்த இருக்குது.
அது ரெண்டாவது நான் கொண்டு கட்டினேன், நூறு கட்டிச்சான் அதே.
ஆ அது காலியா?
நான் கட்டிச்சு.
ஆ சாப்பிட்ருச்சான். எங்கே சாப்பிட்ருக்கு? ஒழுங்காகவே சாப்பிடல.
மந்த சொல்ல போச்சாம.
ம் ரெண்டாவது குட்டீஸ்.
என்ன நீ எனக்கு
அவ்வளோதான். 100 காப்பியை போட வேண்டியதான், குடிக்க வேண்டியதான்.
ஈஸ்வரா, ஏம்மா
ம்.
மாற்றி போடடா. இந்தா ఏది அங்கே உண்டாயா அப்படிடா.
<laughs> ஏ அது ஏ செவுல ஏட்டி
புரியுதா? செவுல.
உன்னியா?